எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கான ரூமர்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டை பற்றி தான் வந்து இன் டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் எயிட் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பண்ணுறாரா இல்லை பிக் பாஸ் எயிட் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா யார் புதிய ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க, ஸோ என்ன மாதிரி ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க, ஸோ என்ன மாதிரியான அப்கிரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பிக் பாஸ் எயிட் தமிழில் வரப்போகுது அப்படின்ற பற்றி full and full Bigg Boss eight தமிழுக்கான இது வந்து வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் தமிழில் கமல் சார் இருக்காரா இல்லையா? ஸோ நேற்று வந்து கமல் சார் வந்து விலகிட்டார் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு பேட்டர்ன் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து அதை தவறாக வந்து புரிந்து கொண்டீர்கள். என்ன அப்படின்னா அவர் வந்து வரல, பிக் பாஸ் எயிட் தமிழ் வந்து அவர் கிடையாது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இல்லை, ஆக்சுவலாக அவர் சிந்தனையில் இருக்கார் அப்படின்றது தான் வந்து அப்டேட். ஆக்சுவலாக நீங்கள் வந்து கவனிச்சிங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த பிக் பாஸ் செவன் தமிழுக்கு வந்து அவருக்கு நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. அதாவது இந்த பிரதீப் மேட்டரில் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு முடிவை தாண்டி அவர் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்காத ஒரு குணத்துக்கு அவர் வந்து தூக்கி போட்டார் வெளியே. பட் அது வந்து அந்த கார்டை வேற மாதிரி யூஸ் பண்ணி அந்த உமன் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே போடாமல் பிரதீப் மேலே ஜஸ்ட் வந்து அவன் கெட்ட வார்த்தை பேசினா அப்படின்ற மாதிரி வெளியேற்றிருந்தாங்கன்னா முடிஞ்சிருக்கும் மேட்ரு. பட் அதை வந்து வேற மாதிரி உள்ளே இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் குழப்பி விட்டு நான் உமன் கார்டை தூக்கி அதை வந்து ஒரு நாட்டியாக கொண்டு வந்து விஜய் டிவி டிஆர்பிக்கு எடுத்து கடைசி வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்பே வந்து பூங்கொத்தை கொடுத்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து இருந்தது. ப்ளஸ் மாயா அப்படின்ற அந்த ஒரு நெகட்டிவிட்டி கமல் சாரை வந்து ஃபுல்லாக வந்து சரௌண்ட் பண்ணி அவருடைய அந்த ஒரு எப்போ பார்த்தாலும் கமல்ஹாசன் மாயா அப்படின்ற மாதிரி தான் வந்து சீசன் செவனில் அப்படியே போச்சு, சப்போர்ட் பண்ணுறாரு, பயஸ்டாக இருக்கார் அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக வந்து கமல் சாருக்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து அந்த சீசன் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்தியன் டூ அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகி கமல் சாருக்கு வந்து ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்து நிறையா வந்துச்சு. என்னப்பா தாத்தா கெட்டப் சரியில்லை, மேக்கப் சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்ததுனால கொஞ்சம் அவர் வந்து ஒரு டைலமாவில் இருக்காரா, அந்த ஷோ ஒன்று பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி. அதனால தான் நூற்றம்பது கோடி ரூபா வந்து சம்பளம் பேசப்பட்டிருக்கு. ஸோ நூற்றி முப்பதுலேருந்து இப்போ நூற்றி ஐம்பது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் மேக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே கமல் சார் இல்லாமல் நம்ம வேறு யாராச்சும் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான். சரிங்களா? இந்த வட்டம் வந்து ரெண்டு வீடு கிடையாது, டாஸ்க்லாம் வச்சாகணும். போன வட்டம் வந்து ரெண்டு வீட்டில் சும்மா உட்காந்துட்டு நீ இவனுக்கு வேலை கொடு நான் அவனுக்கு வேலை கொடு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு அப்புறம் ஒருத்தனை ரெட் கார்டில் தூக்கி வச்சு அதை வச்சே ஓட்டிகிட்டு இருந்தாங்க ஒரு மூணு வாரம். அந்த மாதிரிலாம் இந்த ஷோ இந்த வட்டம் பண்ண முடியாது. ரெண்டு வீடாக வந்து போட்டுட்டு சிம்பிளாக வந்து பட்ஜெட்டே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு பண்ண முடியாது. இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் நிறையா ஒதுக்கி டாஸ்க்லாம் வந்து பண்ணாதான் பிக் பாஸ் அப்படின்ற ஷோவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும் அப்படிங்கிறத மேக்கர்ஸ் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கிறதுனால நூற்றம்பது கோடி ரூபா பார்க்கலாம, சரி அந்த இருபது கோடி நம்ம டாஸ்க் வச்சுக்கலாம், கமல் சார் பதிலா வேறு ஏதாவது எடுத்துக்கலாம், ப்ளஸ் வந்து நூற்றி முப்பது கோடி இன்னொருத்தவங்க வந்து புதுசாக கூட்டு வரணும்னா அது வந்து தேவையில்லை கொடுக்கறதுக்கு அப்படின்ற ஒரு முடிவு வந்து மேக்கர்ஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே அடுத்த லெவலுக்கு இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கள் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இல்லை சரத்குமார் அவர்கள் கூட அப்ரோச் பண்ணலாம். இல்லை லேடி ஹோஸ்ட்டாக வேணும் அப்படின்னா ரம்யா கிருஷ்ணன் கூட வரலாம். ஏன்னா அவங்களாம் இந்த ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரத்குமார் வந்திருக்காரு, உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பெட்டியை தூக்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. ரம்யா கிருஷ்ணன் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. சிம்பு வந்து அல்டிமேட் ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. விஜய் சேதுபதி கூட இப்போ வந்து ரீசெண்டாக ஹோஸ்டிங் வந்து இருக்கார் அப்படிங்கிறப்ப விஜய் சேதுபதி டவுட் தான். ஏன்னா அவர் வந்து மகாராஜா ஹிட் பண்ண உடனே நான் வந்து வில்லனா நடிக்க மாட்டேன், எந்த ஒரு கேரக்டர் நடிக்க மாட்டேன்டாப்ல. ஸோ அதனால் அவர் வந்து உள்ளே இறங்குறது அப்படிங்கிறது டஃப் தான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சிம்பு இல்லாட்டி விஜய் சேதுபதி, அப்படி இல்லைனா வந்து சரத்குமார், இல்லை ரம்யா கிருஷ்ணன், இந்த மாதிரி நாலு ஆப்ஷனில் ஏதாவது வந்து ரோல் அவுட் பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு பாயிண்ட் வந்து வச்சுக்கலாம் மேக்கர்ஸ். பட் அந்த இனிஷியல் புல் உள்ளே வரணுமே அவங்களுக்கு. அல்டிமேட்லாம் எவனுக்கு வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது, எவன் வின்னரா அப்படின்னு கேட்டால் எவனுக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஷோ போயிடக்கூடாது. ஏன்னா கமல் சார் அதில் வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் பண்ணார், அதுக்கடுத்து அவர் வந்து கிளம்பிட்டார் அந்த விக்ரம் படத்துக்காக ஷூட்டிங்க்கு. இப்போ அதே மாதிரி நடந்துச்சுன்னா டிஆர்பி எங்கே போகிறது அப்படின்றது விஜய் டிவி வந்து ரொம்ப ரொம்ப குறியாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்த ஸ்டார் பவர் யாரை கூப்பிடலாம்னா ரஜினிகாந்த் தான் கூப்பிடணும். ரஜினிகாந்த் அன்ஃபார்ச்சுனேட்லி முடியாது, வர முடியாது. ஸோ அந்த ஒரு ரேஞ்சில் கூப்பிடணும் அப்படின்னா அப்படி இருக்கும் பட்சத்தில் செரிப்பா போய் தொலை நூற்றம்பது கோடி ரூபா கொடுத்து கொடுத்து நம்ம கூப்பிட்டுலாம் அப்படின்ற அந்த முடிவுக்கு வராங்களா, இல்லை நூற்றி முப்பது கோடி ரூபா வந்து கொடுத்து கமல் சாரை பேரம் பேசுறதுக்கு ரெடி பண்ணுறாங்களா? ஏன்னா கமல் சார் வந்து டைலமால ரெண்டு மாதத்தில் இருக்கார் அப்படின்றதுனால எது வேணாலும் நடக்கலாம். Whether it's going to be a yes or it's going to be a no அப்படிங்கிறது தான் பாயிண்ட் இப்போதைக்கு அப்டேட். சரிங்களா? ஆமாப்பா நீ இப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் கடைசி கமல் சார் தான் வந்து கோட் சூட்டு போட்டு நிற்பார் ஓப்பனிங் அப்படின்னு வந்தால் சந்தோஷம் தான், யார் இல்லைன்னா வந்தால் சந்தோஷம் தான். பட் ஆனால் கமல் சார் கிட்ட ஒரே ஒரு நெகட்டிவ் இந்த சீசனில் நான் பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த ஃபேவரிசம் வந்து சில கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து அப்படி ஓப்பனாக சில விஷயங்கள் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது அது வந்து கமல் சார் பண்ணாமல் எப்பயும் பண்ணுற மாதிரியே அந்த பேட்டர்ன்லேயே பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ண முடிய கெப்பாசிட்டி அவரை தவிர வேறு உலகத்தில் ஒருத்தனுக்கும் கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. சரிங்களா? அந்த ஒரு சின்ன ஒரு நெகட்டிவிட்டி தான் அது அவர் வந்து தூக்கி போட்டுருவார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது மேக்கர்ஸ் வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். சரி, ரெண்டு வீடா ஒரு வீடா அப்படின்ற அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தான். ரெண்டு வீடு கான்செப்ட் அப்படிங்கிறது இனிமேல் வந்து சான்சஸ் வந்து இல்லை. ஏன்னா தெலுங்குல வந்து அந்த கான்செப்ட் வந்து இப்போ பண்ணுறாங்க. ஸோ தெலுங்கும் தமிழ் ஒரே ஃபார்மேட்டில் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ட் ஆவாங்க. ஸோ சில நேரங்களில் வந்து அந்த கேரக்டர் அந்த ஒரு ஆர்க் ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இந்த பிக் பாஸ் எயிட்டுக்கு ஒரு கேரக்டர் நம்ம வச்சிருக்கோம், செவனுக்கு ஒரு கேரக்டர் வச்சிருக்கோம். அந்த ஆர்க்கை வந்து நம்ம வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அது வேற ரூட்டில் இது வேற ரூட்டில் போகிறதுக்கு தான் வந்து மேக்ஸிமம் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அது ஒரு டிசிஷன், அவங்க என்ன எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது வந்து மேக்கர்ஸ் தான் வந்து டிசைட் பண்ணணும், அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் ரெண்டு வீடு கான்செப்ட் வந்து கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறது தான். அப்போ மூணு வீடு நாலு வீடுலாம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டே போதும்டா சாமி, ரெண்டு வீடே இப்போ வந்து தா தாங்க முடியல அப்படிங்கிறது தான். சரி, இப்போது நிறைய ஆர்டிகல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைத்த கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டு இது வந்து கண்டிப்பாக ரூமர் தான். இதுலேருந்து மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு பேர் வரலாம், அவ்வளோதானே தவிர மற்றபடி நிறைய பேர் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. சரி, யார் யாரெல்லாம் அந்த கண்டஸ்டன்ஸ் எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கஷன்ஸில் பேர் அடிபடுது அப்படின்னா, மொதல் வந்து ரியாஸ் கான். ஸோ சீசன் டூவில் வந்து ஷாரிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்தாப்புல, அவருடைய அப்பா அவர் வின்னர் இந்த மாதிரி படங்கள்ல அந்த ஆம்ஸை காட்டி வடிவேல வந்து பார்த்தீங்கன்னா ஓட வரல காமெடியில் நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்டர் தான். அவருக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிரேக் இருக்கணும் அப்படின்றதுக்காக இதில் வரலாம் அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. எப்படி இந்த விஜய்க்கு ஃப்ரெண்டு சஞ்சீவ் உள்ளே வந்தார்ல, அந்த ஒரு ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கண்டிப்பாக வந்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. பட் இதுவரை வந்து நிறைய நேரம் கூப்பிட்டு தான் இருக்காங்க, என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து வரோம். அப்புறம் பூனம் பாஜ்வா, பூனம் பாஜ்வா உடைய மாட்டாங்க போல, ஒரு மொதல் சீசன் தான் சொல்லிட்டு இருக்கானுங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பூனம் பாஜ்வா ரூல்ட் அவுட் இருக்காது, இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஏன்னா அது வந்து நிறைய ஆர்டிக்கலில் வர ஆரம்பிக்குது. கார்த்திக் குமார், சரிங்களா? கார்த்திக் குமார் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், ப்ளஸ் வந்து நிறைய படங்களில் அந்த அமெரிக்கன் மாப்பிள்ளை சின்ன சின்ன ரோல்ஸ்லாம் வந்து பண்ணி இப்போ சுசித்ரா மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு பயங்கரமாக இருக்குது ட்ரெண்டிங்கில். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து உள்ளே வராந்தா ஒரு கலை கட்டும். உள்ளே வந்துட்டு ஏதாவது ஒரு கா ஒரு இது வைக்கும் பொழுது அவருடைய கருத்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்காக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருப்பாங்க. ஸோ அது ஒன்று. அப்புறம் பப்ளு பிருத்திவிராஜ் அவர் வந்து சொல்லிட்டார், கோடி ரூபா கூட்டாலும் விஜய் டிவிக்கு இனிமேல் நான் டிஆர்பி கொடுக்க மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் அவர் பேர் திருப்பி வருது. சார் வரீங்களா இல்லையா கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒன்று. அப்புறம் மாகாப்பா, மாகாப்பாவை அவரே விருப்பப்பட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து விஜய் டிவிலேருந்து சொல்லிட்டு இருக்காப்புல. பட் புஷ் பண்ணி உள்ளே இழுக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீசனில் மாகாப்பா தான் வந்து ஒரு புல்லராக இருக்கும் அப்படின்றது நான் எதிர்பார்க்குறேன். அப்புறம் ஆக்ட்ரஸ் அண்ட் ஆக்ட்ரஸ் இல்லை சிங்கர் ஸ்வேதா மேனன் அவர்கள். அப்புறம் ரோபோ சங்கர் ஃபேமிலியிலேருந்து ஒரு ஆள் கண்டிப்பாக அந்த கோட்டா, அதாவது ஒரு சிம்பு கோட்டா. எப்பயும் பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து ஓரளவுக்கு திறமையானவர்கள், வேறு லெவலில் வந்து ஷைன் பண்ணுறவங்க, இல்லை ஏதோ பட்டிங் ஆர்டிஸ்ட் அப்படி இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபார்மேட்டு தான், விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு, சரியா? அப்புறம் வந்து இந்த டிக்டாக்கு இந்த மாதிரி வந்து பிரபலம் அடைந்த சில நபர்கள், அடுத்து மாடல்ஸ், அடுத்து ஒரு சிங்கர், அடுத்து ஒரு டான்ஸர், ஒரு டான்ஸ் மாஸ்டர், ஒரு டேரக்டர், ஒரு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இருக்கும். அப்படின்றதுனால சரி இவர் என்ன கேட்டகரியில் வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சந்தானம் கோட்டான்னு ஒன்று இருக்கும், சிம்பு கோட்டான்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? அந்த ஒரு கேட்டகரியில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து சோனியா அகர்வால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க இந்த வட்டம் கன்ஃபார்ம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. கிரண் ஏற்கனவே பிக் பாஸ் போனதுனால இந்த வட்டம் பிக் பாஸ்ல இவங்க வருவாங்களா, அந்த சுவிட்ச் ஓவர் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. பட் அமலா சாஜியுடைய பேர் வந்து ரொம்ப பயங்கரமாக அடிபடுது. ஸோ ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் அப்படின்னு நம்ம அறிவிச்சிடலாம் நினைக்கிறேன். ஏன்னா போன வருஷமே வந்து ஏதோ ஒரு இதில் லைட்டாக மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து ஆக்ட்ரஸ் அம்பிகா அவர்கள் இந்த பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ தூரம் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றதுனால ஏய் எத்தனை பேர்ரா அப்படின்றீங்களா? நாம் சொன்னதில் ஒரு ரெண்டு பேர் தான் வந்து மேக்ஸிமம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் எயிட் தமிழுக்கான அடுத்தடுத்த நிகழ்வுகள் சேனலில் கண்டிப்பாக வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஷார்ட் ஃபிலிம் பற்றி அப்டேட் அடுத்தடுத்து நம்ம வரும். வயலட் ஒன்று பண்ணணும்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம்ல, சரியா? டைட்டில் வந்து ஃபஸ்ட் நைட் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ அதனுடைய அப்டேட்ஸும் வந்து பேக் டு பேக் வரும். அது வந்து பைலட்டை நான் பண்ணுறதுனால இப்போ எல்லாம் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டு ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. அதை பற்றின அப்டேட்ஸ் வந்து எனக்கு வர வர நான் உங்களுக்கு கூட கொடுக்குறேன். ஏன்னா நம்மளோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால் அதையும் சொல்லிட்டு நான் வீடியோ முடிக்கிறேன். Good bye, thank you guys.